پين اوتانا لا مارکو تو تو ورتي دو گونم متابل مارکو تو ان کر مارن پاتر کے بارے بارے پاتر

బంగారు రాశిగా పోసి రాసి చూసి అంత అద్భుతంగా ఉంటుందో అంత ముందు ప్రేమిస్తున్నాను ఓ బంగారు அம்மா காமரே கராரி ஓட லோக பிரேமனி விரா கிஸ்தாரமா ஓ பாமா ஓனா பிரேமா பிரேமா நான் பிரேசி அண்டா அவங்க கிஸ்த அவனரமா அப்போ நம்ம பாரேக்க பிரேமா வாரே என்ன பத்த பிரேமா அந்த நேர பிரேமா அடைஸ்தா பிரேமா அடைவ கிடைக்குரமா ஏமாச்சரமா இந்த பண்ற முயற்சி பண்ணினா இப்ப பாங்க நம்ம சொல்லுச்சு இது வந்துமா பிரேமா அம்மா 頑張って。

అందుకాస్ ఒరే రంగ చక్రనథ దేవన మనకిరాది ఏ మనకర్మదరా ఆ ఈ దేహన సవలో ఈ దేహన సవలో ఎక్కడ మధ్య భక్తాం చిస్తిరియా ఓహో నాకేద రాసిరియా నిద్ర వచ్చిట్లా ఉన్నానమా బొස්కుల ఈ కూడ కొచ్చం కదా అదిగో ఇక్కడ మధ్య భక్తాం చిస్తిరిలా నాకేద చాలన చికింగ నిద్ర వచ్చి குறதி இல்லை சாபோ நம்ம என்ன பிரச்சனை வந்துருந்தಂತೆ சுடமா பட்டபொங்க பட்டபொங்க ஆறு ವರ್ಷ திரியறதுக்கு தந்திரம்லாம் செய்யணும் தரை அம்மா கரெக்ட் பண்ண ஆறு நட்சத்திரம் வந்து மாட்டான போடு அம்மா சரி நான் சும்மா மாறினா தவச்சினா யோ வாச்சு மச்சனா ஏ நட்சத்திரம் மச்சனா மச்சனா அவ போறச்சுறன நீனே கர நான் நேசறன நீ விருச்சி வஸ்தே சுடமா நீங்க என்ன பண்ணறீங்க

这人。<Yeah. S 2> <Yeah. S 1> yeah. satu kali senang.